நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி, அதுவும் இல்லாம ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட்டான வீடியோ தான், ரொம்ப லென்த்தான வீடியோ எல்லாம் கிடையாது. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து மாநில அங்கீகாரம் வந்து கிடைச்சிருக்குது. அதனால விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து என்ன சின்னம் ஒதுக்க போறாங்க அப்படின்ன மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கிளம்பி இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கிளம்பி இருக்குது. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யும் விதமாக நம்ம தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாகு இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. பேசுறப்ப இதற்கான பதில் வந்து சொல்லியிருக்காரு. சோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து என்ன சின்னம் கிடைக்க போகுது, தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி, தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்த இந்த காணொலியில பார்க்க போறோம். அதற்கு முன்பாக ஒரு கட்சிக்கு எந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில மாநில அந்தஸ்து வழங்குவாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா நம்மளாம் அரசியல் களத்துல பயணிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம்ல என்ன கிரைட்டீரியாவின் அடிப்படையில மாநில அந்தஸ்து தராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ அது என்ன அப்படின்றத சொல்றேன். அதாவது மொத்தமாக நிறைய கிரைட்டீரியா இருக்குது. அந்த நிறைய கிரைட்டீரியால ஒரு நான்கு கிரைட்டீரியா மட்டும் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்காக சொல்றேன். முதல் கிரைட்டீரியா என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல்ல சட்டமன்ற தேர்தல்ல குறைந்தபட்சம் ஆறு சதவீதம் வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஆறு சதவீதம் வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும், பிளஸ் ரெண்டு எம்எல்ஏக்கள் வைத்திருக்க வேண்டும். சரிங்களா? இந்த கிரைட்டீரியா ஃபில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருவாங்க. ரெண்டாவது கிரைட்டீரியா, ஒரு எம்பி எலெக்ஷன்ல ஆறு சதவீதம் வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும், அல்லது சாரி பிளஸ் ரெண்டு எம்பி வந்து வைத்திருக்க வேண்டும். ஸோ இந்த கிரைட்டீரியா ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருவாங்க. மூன்றாவது கிரைட்டீரியா, ஒரு எம்பி எலெக்ஷன்ல முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும், மீதம் மீதம் இருக்கிற இருபத்தைந்து தொகுதிகளுக்கு இன்னொரு எம்பி வைத்திருக்க வேண்டும். அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாநில அந்தஸ்து தருவாங்க. சோ வந்து இது மூன்றாவது கிரைட்டீரியா. நான்காவது கிரைட்டீரியா என்ன அப்படின்னா, ஒரு தேர்தல்ல, அதாவது வந்து ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல எட்டு எம்எல்ஏக்கள் வைத்திருக்க வேண்டும், பிளஸ் மூணு சதவீத வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும். சோ இந்த கிரைட்டீரியா மொத்தமாக நான்கு கிரைட்டீரியா. இந்த நான்கு கிரைட்டீரியால ஏதாச்சும் ஒரு கிரைட்டீரியா நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருவாங்க. சோ விசிகா நீங்க எடுத்துங்க, நான் சொன்ன மாதிரி முதல் கிரைட்டீரியா என்ன, ஒரு சட்டமன்ற எலெக்ஷன்ல ஆறு சதவீத வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும், பிளஸ் ரெண்டு எம்எல்ஏ வைத்திருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி தான் நாலு எம்எல்ஏ இருக்காங்களே, ஓகே நாலு எம்எல்ஏ இருக்காங்க, பட் ஆறு சதவீத வாக்கு வங்கிகள் இருக்குதா அப்படின்னா இல்லை. அதனால அந்த கிரைட்டீரியா ஃபால்ஸ். ரெண்டாவது கிரைட்டீரியா, அதாவது ஒரு எம்பி எலெக்ஷன்ல ஆறு சதவீத வாக்கு வங்கிகள் வைத்திருக்க வேண்டும், பிளஸ் ரெண்டு எம்பி வந்து வைத்திருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி தான் ரெண்டு எம்பி இருக்குல்ல, அப்ப போன டைமே வாங்கிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா விசிகா வந்து முதல் முதல் அதாவது ஒரு எம்பி, முதல் எம்பி Thirumavalavan அவர்கள் வந்து தனி சின்னத்துல போட்டி போட்டாரு. ரெண்டாவது எம்பி வந்து ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல போட்டதுனால சோ அவருடைய எம்பியா வந்து விசிகாவுடைய எம்பியா வந்து கணக்குல எடுத்துக்கிற மாட்டாங்க. சோ அதனால வந்து ரெண்டாவது கிரைட்டீரியாவும் ஃபால்ஸ்.
மூன்றாவது கிரைட்டீரியா, முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும், மீதம் இருக்கிற தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும். இப்ப நீங்க தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டுல மொத்தமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி. அப்ப முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் Thirumavalavan அவர்கள் வந்து ஒரு எம்பியா வந்து செலக்ட் ஆயிட்டார் தனிச்சின்னத்துல போட்டி போட்டு. அப்ப அந்த கிரைட்டீரியா ஓகே. ரெண்டாவது இருக்கிற மீதம் இருக்கிற அந்த இருபத்தஞ்சு பதினாலு எம் பதினாலு தொகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பதினாலு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வந்து இருக்கணும் இல்லையா, அந்த எம்பி யாருன்னா ரவிக்குமார் அவர்கள். அவரும் தனிச்சின்னத்துல போட்டி போட்டிருக்காரு, இப்போ வந்து வெற்றி பெற்றாரு. சோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முழுக்க முழுக்க வெற்றி இந்த வெற்றி அவங்களுடைய கட்சியின் சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கனால இந்த மூன்றாவது கிரைட்டீரியாவின் அடிப்படையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து இப்ப மாநில அங்கீகாரம் வந்து கிடைச்சிருக்குது. ஓகேவா? சோ நான் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து முதல் இருபத்தைந்து எம்பிகளுக்கு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி Thirumavalavan அவர்கள், மீதம் இருக்கிற இருபத்தி மீதம் இருக்கிற தொகுதிகளுக்கு வந்து ஒரு எம்பி வந்து ரவிக்குமார் அவர்கள். சோ இந்த கிரைட்டீரியாவை அவங்க ஃபில் பண்ணனால விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து மாநில அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? சோ இந்த கிரைட்டீரியானாலதான் ஒரு மாநில அந்தஸ்து அப்படின்னு வருவாங்க. சோ இன்னும் ஒரு சில கிரைட்டீரியா இருக்குது. அது வந்து எட்டு சதவீதம் வாக்கு வங்கியில் வைத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாநில அந்தஸ்து கொடுப்பாங்க. சோ இந்த கிரைட்டீரியால ஏதாச்சும் ஒரு கிரைட்டீரியா ஃபில் பண்ணாதான் மாநில அந்தஸ்து அப்படின்ற மாதிரி ஒரு அந்தஸ்து வந்து கிடைக்கும். ஓகேவா? சோ இதனாலதான் விசிகாவுக்கு மாநில அந்தஸ்து கிடைச்சிருக்கு. ஓகே, சத்யபிரகாஷ் சாகு இருக்கார் இல்லையா, தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாகு, அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு பத்திரிகை ஒரு செய்தியாளர் சந்திப்புல பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி விசிகா வந்து மாநில அந்தஸ்து வாங்கிட்டாங்க, அவங்க நீங்க என்ன சின்னம் ஒதுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. சோ அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவின் அடிப்படையில அவங்களுக்கு அந்த சின்னம் தருவோம், அவங்க கேட்கிற சின்னம் தருவோம் அப்படின்ற மாதிரி சத்யபிரகாஷ் சாகு வந்து பதில் கூறியிருக்கின்றார். சோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பானை சின்னம் கன்ஃபார்மா அப்படின்றதே டவுட்டா தான் இருக்குது. ஏன்னா அதாவது தலைமை தேர்தல் அதிகாரி, இந்திய நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன் அடிப்படையில தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. அதாவது விசிகா வந்து ஒரு மாநில பதிவு பெற்ற கட்சி, மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி, அவங்க என்ன சின்னம் கேட்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நாங்க தருவோம்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைமை தேர்தல் அதிகாரி வந்து என்ன முடிவு எடுக்கிறாரோ அதன் அடிப்படையில நாங்க சின்னம் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்றப்பயே பானை சின்னம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய டவுட்லாம் ஏற்பட்டிருக்கு. சரி பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். முட்டி மோதி பார்க்க வேண்டியதான். இந்த தேர்தலையே வந்து பானை சின்னம் கிடைக்காம முட்டி மோதி ஃபைட் பண்ணி அதற்கு பின்பா பானை சின்னத்தை வாங்கி அதுல வந்து வெற்றி பெற்று கால் ஊன்றியாச்சு. அடுத்து பானை சின்னம் வாங்குறது பெரிய விஷயமா, ட்ரை பண்ணுவோம் என்பதை கூறிக்கொண்டு, ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து என்ன சின்னம் கிடைக்க போகுது அப்படின்றது வந்து கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா விசிக்கு வந்து எப்பயும் போல பானை சின்னம் தான் கேட்பாங்க. பட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.